அரபு நாட்டில் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம காட்டிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி காட்டும்போது அரபுக்கள் சாப்பிடக்கூடிய பிரபலமான இந்த உணவுப் பொருளை பற்றி காட்டாமல் இருக்க முடியுமா? இதுக்கு பேர் அரபில் பத்தா ஏர் அப்படின்வாங்க. இதில் எப்படி செய்கிறாங்க, இல்லை என்னென்ன உள்ளக்குள்ள இருக்குது அப்படின்றத அப்புறம் ஒன்றா பாருங்கள். இது வந்து கோதுமையில் செஞ்ச ஒரு உருண்டை. அதுக்கு மேலே என்ன செஞ்சுருக்காங்கன்னா சர்க்கரை பாகு போட்டு எள் இதெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த ஒரு பாக்ஸ் வந்து இது வந்து பதினோரு ரியல், பதினொன்று சவுதி ரியல். அடுத்ததாக இது வந்து இது ஒரு பத்தகையர். இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா, இதுக்கு பேர் சத்தர் அப்படின்வாங்க. அதாவது சத்தர்னா எள்ளு மாதிரி என்ன பவுடராக ஆக்கி செஞ்சுருக்குது. இதில் என்னென்ன இருக்குது? இதில் இது உள்ள கி சிக்கன் இருக்குது. சிக்கனை வந்து அப்படியே நல்லா கீமா மாதிரி அரைச்சி செஞ்சுருக்காங்க. அடுத்தது இது வந்து என்ன இருக்குது? இதில் சிக்கன் தான் இருக்குது. இதில் என்ன இருக்குது? இதில் தி நல்ல சீஸு. இந்த சீஸ் வந்து ஒரிஜினல் பாலில் செஞ்ச சீஸு, நல்லா புளிப்பாக இருக்கும். அடுத்ததாக இதுவும் சிக்கனாக தான் இருக்கும். இது வந்து சீஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சீஸ் தான். இது சத்தர். இது வந்து என்னது? இது ஒரு வீட்டை செஞ்சுருக்காங்க, என்னென்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்தா கண்டுபிடிக்க முடியல. சீஸு. இது வந்து இந்த பீஸாவோடைய சாஸு போட்டு செஞ்சுருக்க ஐட்டம் இது. இது வந்து என்ன இருக்குது? இதுதான் முக்கியமானது. இது வந்து இந்த தண்டங்கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கீரை, அந்த கீரை உள்ள வச்சு செஞ்சுருக்காங்க. நல்லா ஹெல்த்தியான ஒரு snacks இது. இது எல்லாமே கீரை தான். இதில் என்ன இருக்குது? இது கீரை தான் இருக்குது. இதில் சீஸ் இருக்குது. இதில் என்ன இருக்குது? இதில் வந்து உருளைக்கிழங்கு இருக்குது. உருளைக்கிழங்கை ஃப்ரை ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கு. இந்த இந்த பாக்ஸில் இருக்கிறதுல வேறு இதில் என்ன இருக்குது? இது கீரை தான் இருக்குது. இது ஒரு லெங்க்த்தியான சீஸு. இதில் வந்து இந்த என்ன பண்ணுறாங்கன்னா சோளக்கருது கார்ன் கார்னுடைய ஒரு கிரேவி மாதிரி உள்ள வச்சுருக்கான். பாருங்கள் எவ்வளோ வித்தியாச வித்தியாசமாக செஞ்சுருக்காங்கன்னு நம்ம யோசிக்க முடியாது இந்த மாதிரிலாம் செய்வாங்களான்னு சொல்லி. என் உட ஒன்று உடைக்க உடைக்க ஒன்று ஒன்று வித்தியாசம் வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து இது வெஜிடபிள் கேர கேர இது வச்சுருக்காங்க, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது கீரை. இது வந்து மினி பீஸா மாதிரி. இது பார்த்தீங்களா? இது வந்து சிக்கன் இருக்குது. இதில் சிக்கனு, அந்த இதில் பீஸாக்கு வரக்கூடிய அந்த சாஸு, அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இது ஒரு மினி பீஸா மாதிரி.
இதனால் சொல்லி பாக்ஸு, இந்த மினி பாக்ஸு பத்தாயிரம் வந்து பதினஞ்சு ரியால் இதிலே போட்டிருக்கோம். அரபியில் பத்தாயிரம் போட்டிருக்கோம். அடுத்தது இது ஒரு பெரிய சைஸ் பாக்ஸு. இதோட விலை முப்பத்தஞ்சு ரியால். இது முழுக்க முழுக்க எல்லாமே ஒரு அரேபியன் சீஸில் செஞ்ச ஐட்டம். அப்படி என்ன சீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது இந்த சீஸு. இதில் வந்து ரெட் கலருக்கு கேப்சிகம் குடமிளகா போட்டது. இது ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் கேப்சிகம் போட்டது. மேலே வந்து என்னென்னா ஆலிவ் காயை வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த கருப்பு கருப்பு கலர் ஆலிவ் காய். அதில் இன்னொரு ஐட்டம் இருக்குது. இந்த இது ஒரு ஐட்டம். இது வந்து என்னென்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, என்ன எதில் செஞ்சுருப்பாங்கன்னு தெரியல. இது எல்லாம் முழுக்க முழுக்க இது ஃபுல்லாகவே சீஸ் தான். இந்த சீஸ்னாலும் இந்த பீஸ் சீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. இந்த சீஸ் எல்லாமே அப்படி ஒரு டேஸ்ட்டு, அப்படியே அருமையாக இருக்கும் டேஸ்ட் எல்லாமே இந்த சீஸோடு சாப்பிடும்போது.